இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஜமாத்தே இஸ்லாமி இந்த் நடத்துகிற இந்த நிகழ்வு இந்திய அளவில் தேசம் தழுவிய ஒரு அளவிலே இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு முன்னெடுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அற்புதமான இந்த தருணத்தில் மேடையில் அமர்ந்திருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், மேடையை நோக்கி அமர்ந்திருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய அன்பான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு,
ஜமாத் இஸ்லாமி ஹிந்து மகளிர் பிரிவு செப்டம்பர் மாதம் முழுவதும் ஒழுக்கமே சுதந்திரம் என்ற பிரச்சாரத்தை நடத்தி வருகிறது. இதையொட்டி கடந்த 27ஆம் தேதி தஞ்சை கீழவாசல் அண்ணா திருமண மண்டபத்தில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்து மகளிர் அணி சார்பில் ஒழுக்கமே சுதந்திரம் என்ற தலைப்பில் பல்சமய கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்ட நிறுவனர் சிவத்திரு திருவடிக்குடி சுவாமிகள் சிறப்புரையாற்றினார்கள். இதேபோல இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உட்பட பலர் சிறப்புரையாற்றினர். குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று நிகழ்ச்சியில் மேடையிலும் பேசினர். நிகழ்ச்சிக்கு தலைமையும் தாங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். நிகழ்ச்சியில் பேசிய திருவடிக்குடில் சுவாமிகள் ஒழுக்கமே சுதந்திரம் கருத்து பற்றி பேசினார்கள். அவர்கள் பேசும்போது ஒழுக்கமே சுதந்திரம் கருத்து பற்றி நாம் பேசும்போது என்ன சமுதாயம் புரிந்திருக்கிறது என அது பற்றி சமுதாயத்தில் இருந்து பிரதிபலிப்பு வந்தால்தான் தெரியும் என்றார்கள். மேலும் அவர்கள் பேசுகையில் 1947இல் நாடு சுதந்திரம் அடைந்தது. அதன் பிறகு பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இருந்து வருகிறது. சுதந்திரத்திற்கு முன் உப்பு எடுக்கக்கூட தடை இருந்தது. தற்போதோ பீர், விஸ்கி கூட நடுரோட்டில் சாப்பிடும் அளவுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்றார்கள். தீய ஒழுக்கமே சுதந்திரத்திற்கு தடையாகும் என்றார்கள். திருமூலர் கூட ஒழுக்கம் பற்றி கூறியுள்ளார்கள்.
இஸ்லாமியர்கள் பற்றி ஒரு புத்தகத்தில் படிக்கும்போது முகமது பெயர் பிள்ளைகளுக்கு வைப்பதுடன் முகமது பற்றி முழுமையாக குழந்தைகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று கூறப்பட்டதை பேசினார்கள். தஞ்சை பெரிய கோவில் தேவாரம் பாடல் பாட 48 ஓதுவார்களை ராஜராஜன் நியமிக்க எவ்வளவு ஒழுக்க நெறிகளை நெறிப்படுத்தினார் என்பது பற்றியும் திருவடி குடில் சுவாமிகள் பேசினார்கள். ஒழுக்கமே பரிபூர்ண சுதந்திரத்திற்கு அறிகுறி என்றும் தெரிவித்தார்கள். ஒழுக்கத்துடன் நாம் இல்லை என்றால் ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுப்பதாக கோரி சிலர் இறங்கி விடுவார்கள் என்றும் தெரிவித்தார்கள். இதேபோல கிறிஸ்தவர்கள் உட்பட அனைவரும் ஒழுக்கமே சுதந்திரம் என்பது பற்றி உரையாற்றினார்கள். நன்றி, வணக்கம்.